ஆளுமைகள் சுந்தர்ராஜன் வந்திருக்கிறார். பாமையன் தமிழகத்தில் நமக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் ஆளுமை வந்திருக்கிறார். நண்பர் செந்தூர் பாரி செயல் வீரர், நண்பர் கோவை சதாசிவம் இளைய உள்ளங்களில் இயற்கை உணர்வுகளை விதைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல கவிஞர், பேச்சாளர், செயல்பாட்டாளர். அதை மீறி தன்னுடைய மிகப்பெரிய பணி இன்றைக்கு கோவையில் பெரிய மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வந்திருக்கிற தமிழ்நாடு அயலக தமிழர் அமைப்பினுடைய வாரியத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய நண்பர் கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்கள். இந்த திருப்பூர்ல இருக்கோம்னா திருப்பூரை சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாம் அது நம்ம வார்த்தையில கொரங்காடு. ஆனா இன்றைக்கு உலகம் பார்க்கிறது கொரங்காடு இக்கோசிஸ்டம்னு ஒண்ணு. உலக அறிஞர்கள் கவனிக்கிறார்கள். அந்த கொரங்காடு இக்கோசிஸ்டம்னு ஒண்ணு இந்த உலக அரங்கில் கொண்டு போய் சேர்த்திருப்பவர் திரு சிவசேனாதிபதி அவர்கள் இங்கே உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய சிவராமன் சார் இல்லாத இடத்தில் ஒருங்கிணைக்கக்கூடிய மாபெரும் பொறுப்பை அன்புக்குரிய நண்பர் குமார் துரைசாமி அவர்கள் இங்கே ஏற்றிருக்கிறார். நீண்ட நேரமெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரியும். ஆனாலும் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்வி கொடுத்திருக்கோம். கேள்வியாக தான் இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பே மனதை உறுத்தும் கேள்விகள், மனம் திறந்த பதில்கள். இயற்கை வேளாண்மை சாத்தியமா இல்லையா? பாமையன் பதில் சொன்னாரு. குளங்களை காப்பாற்ற முடியுமா இல்லையா? செந்தூர் பாரி அதுக்கான பதில சொன்னார். முடியும் என்ற நம்பிக்கை. அவரே குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது அறுபது குளங்களையாவது போன ஆண்டில் மட்டும் தூர்வாரி இருப்பார்கள் அவர்கள். நம்பிக்கை. பறவைகள் இல்லாத வானத்தில் நாம் எப்படி வாழ முடியும்? இப்போ வானத்தில் பறவைகள் இல்லை என்றால் நாம் எப்படி வாழ முடியும்? பதில் சொன்னார் கோவை சதாசிவம். இதை விட மிகப்பெரிய கேள்விகளுக்கு, நம்மை அச்சுறுத்தும் கேள்விகளுக்கான விளக்கம் தர இருக்கிறார் சுந்தர்ராஜன். எனக்கு ஒரு கேள்வி கொடுத்திருக்கிறார். ஊருக்குள் புகும் காட்டு விலங்குகள், விளைநிலங்களுக்கு புகும் காட்டு விலங்குகள், யார் முக்கியம்? மனிதர்களா விலங்குகளா? இதான் கேள்வி. காட்டு விலங்குகளுக்காக யானைகளை, புலிகளை, காட்டுயிர்களை, பறவைகளை காப்பாற்ற வேண்டும். இது உலக அளவிலான குரல். அந்த குரலோடு தான் இணைந்து நாங்கள் எல்லாம் செயல்படுகிறோம். அப்படின்னா ஒரு விவசாயி யானையால், காட்டுப்பன்றியால், மயிலால், மானால் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த பாதிப்புகளை எல்லாம் அப்படியே மறைச்சுக்கிட்டு காட்டுயிர்கள் வாழ வேண்டும் என்று குரல் கொடுத்தால் அது மகப்பெரிய மடமைத்தனம். அது காட்டுயிர்களுக்கு எதிரான செயல். இதான் இருபத்தைந்து ஆண்டு காலம் இந்த துறை சார்ந்து இயங்குகிறவன் என்கிற முறையில் இதற்கான பதில் இதுதான். நாம் வந்து முதல்ல இந்த உலகத்தை ரெண்டாக பார்க்கிறோம். அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, முதல்ல இந்த உலகம் யாருடையது அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா, ஒரு பொதுவான பார்வை, உலகம்னா மனிதர்கள், மனிதர்கள்னா உலகம், அப்படிதான் பொதுவான பார்வை. ஆனால் அறிவியல் அப்படி சொல்லல. இது மனிதர்கள் சார்ந்த உலகம் அல்ல, இது உயிர்கள் சார்ந்த உலகம். மனிதர்களை மையப்படுத்துகிற உலகம் அல்ல, எல்லா உயிர்களையும் சார்ந்த உலகம். ஏன் மனிதர்களை மையப்படுத்துகிற உலகம் இல்லைன்னா, ரெண்டு காரணங்கள் உண்டு. அறிவியல் சொல்லித் தருகிறது, இந்த புவிக்கோளம், இந்த புவிக்கோளத்துல தான் உயிர்கள் உண்டு. நமக்கு தெரிந்து இந்த பேரண்டத்தில் இந்த பூமியை தவிர வேறெங்கும் உயிர்கள் இருப்பதற்கான சான்று கிடைக்கல. இதுதான் லிவிங் பிளானட்னு சொல்றாங்க, பயோஸ்பியர்னு சொல்றாங்க. இங்கதான் உயிர் இருக்கிறது, இங்கதான் நம்ம வாழ்ந்தோம். நம்ம தாத்தா பாட்டி பாட்டனுக்கு பாட்டி இங்கதான் வாழ்ந்தோம். பேர குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கு தான் வாழ போகுது. இதான் நம்ம வீடு, இந்த பூமி தான் வீடு. ஆனா இந்த வீடு நம்ம வீடுன்னு சொல்றோமே, எப்ப இருந்து நம்ம வீடு? அறிவியல் சொல்கிறது இந்த பூமி உருவாகி நானூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் ஆயிருக்கலாம்னு சொல்லுது. முன்னூறு கோடி வருடத்துக்கு முன்பாகவே இந்த பூமியில் உயிர்கள் தோன்றி இருக்கலாம்னு அறிவியல் சொல்லுது. இன்னைக்கு முப்பத்தஞ்சு நாற்பது கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பூமியில பூச்சிகள் இருந்திருக்கு. இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகளுக்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த பூமியில் ஊர்வன இனங்கள், ரெப்டைல்ஸ், பாம்பு பல்லி இதெல்லாம் இருந்திருக்கு. இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாலூட்டிகள், விலங்குகள் இருந்திருக்கு. பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே பறவைகள் இங்கு பூமியில் வாழ்ந்திருக்கின்றன, அறிவியல் ஆதாரம் சொல்லுது. ஆனா நாம எப்ப வாழ்ந்தோம்? ஹோமோசேப்பியன்னு மனிதர்களுக்கு ஒரு நவீன மனிதர்களுக்கான பெயர் அறிவியல் சொல்லுது. இந்த ஹோமோசேப்பியன் நாம ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வருஷமா தான் அந்த பூமியில இருக்கும். பறவைகள் பத்துக்கு பதினைந்து கோடி ஆண்டுகளா இருக்குது, பூச்சிகள் நாற்பது கோடி ஆண்டுகளா இருக்குது. நம்ம ரெண்டு லட்சம் வருஷமா தான் இருக்கோம்னா முந்தா நாள் இந்த பூமிக்கு வந்தவர்கள் நாம் தான் அறிவியல் சொல்லுது. அப்படின்னா அந்த பூமி யாருக்கு சொந்தம்? ஐம்பது வருஷம் ஒரு இடத்துல குடியிருந்தோம்னா நம்ம இடம்னு கேட்கிறோம்னா இது அவங்க இடம், நாம தான் புதுசா வந்தவங்க அப்படின்னா. ஆனா நாம இன்னைக்கு சொல்றோம், நாம வந்து இது மனிதர்களுடைய உலகம்னு சொன்னா, சொல்வதற்கு முன்பாக இன்னொரு உண்மையையும் அறிவியல் உலகம் சேர்த்து சொல்கிறது. நாம் இல்லாத உலகத்தில் பறவைகள், விலங்குகள், மற்ற உயிர்கள் வாழும். ஆனால் அவை இல்லாத உலகத்தில் நம்மால் வாழ முடியாது. அழுத்தி சொல்கிறது. பூச்சி இல்லைன்னா என்ன ஆகும்? அதை பற்றி மட்டுமே ரெண்டு மணி நேரம் பேசலாம். பறவைகள் இல்லாமனா என்ன ஆகும்? காடுகளே இல்லாம போயிடும். விலங்குகள் இல்லைன்னா என்ன ஆகும்? அறிவியல் அவ்வளோ விஷயம் பேசுது. அப்படின்னா அதெல்லாம் எனக்கு வேணும். எனக்கு வேணும்னா என் பிள்ளைகளுக்கு வேணும். அந்த பிள்ளைகளுக்கு வேணும் என்கிற அந்த பொது கண்ணோட்டத்தோடு தான் காடுகள் காட்டுயிர்கள் வாழ வேண்டும் என்று நம் பசுமை ஆர்வலர்கள் சொல்றோம். அப்படின்னா அந்த காட்டுயிர்கள் வாழணும்னா விவசாயிகள் பாதிக்கப்படணுமா? நிச்சயமாக கிடையாது. நகரத்தில் இருந்து கொண்டு யானை வாழ்க புலி வாழ்கன்னு கொடுக்கிற குரல் வேறு, காட்டை ஒட்டி வாழும் அந்த விவசாயிகள் அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய அவர்களுடைய வலியை, அவர்களுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் காட்டையும் காட்டுயிர்களையும் காப்பாற்ற முடியாது. இத்தனை காலம் அந்த காடு நல்லா இருக்குது, காட்டுல உயிர்கள் வாழுதுன்னா அதை ஒட்டி வாழக்கூடிய மக்களால் தான் காரணம். வனத்துறை ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருப்பவர்கள், அவங்களால மட்டும் அதை காப்பாற்றிட முடியாது. மக்கள் பங்களிப்பு தந்திருக்கிறார்கள். அப்படின்னா அந்த மக்கள் இன்னைக்கு பாதிப்பில் இருக்கிற போது நாம கூட நிக்கணும் முதல்ல. அப்படி நிக்கிறோங்கிறதுக்காக அதாவது ஒரு யானை வந்து பயிர் சேதம் விளைவிச்சதுன்னா அந்த உன் யானை வந்து எங்கிட்ட ஏன் வந்து பயிர் சேதம் விளைவிக்குதுன்னு கேட்கிற அந்த விவசாயிகளோடு நம்ம நிக்கணும். அந்த பயிர் சேதம் ஏற்படாமல் தடுப்பதற்கான வழிமுறைகளோடு சேர்த்து பேசுவதுதான் காட்டுயிர்களை பாதுகாப்பது. வழிமுறைகள் இருக்குதானா? ஏராளமான வழிமுறைகள் இருக்கிறது. நடை இதுக்கு பல பல இடங்கள்ல விவசாயிகளே இதற்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நாம வைக்கிற கோரிக்கை என்னன்னா, காடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று அரசனுடைய கொள்கை முடிவு இருக்கிற போது முதல் பிரச்சனையாக அந்த காட்டை ஒட்டி வாழும் மக்களுடைய பிரச்சனையை முதன்மையானதாக கருத வேண்டும். அதற்கு பல இடங்களில் நமக்கு இடர்பாடு, போதிய அளவு வனத்துறை களப்பணியாளர்கள் அங்கே இல்லை. சேதமடைந்தால் அவர்களுக்கு இழப்பீடு கொடுப்பதற்கு பத்து வருஷம் வளர்ந்த ஒரு தென்னை மரத்துக்கு இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. விவசாயிகள் ஐயாயிரம் ரூபாவாவது கொடுங்கன்றாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாவாவது கொடுங்கிற கோரிக்கையை நம்ம எல்லாரும் சேர்ந்து வைக்கணும். அப்பதான் விவசாயம் விவசாயம் பண்ண முடியும். இன்னைக்கு விவசாயம் ஏற்கனவே மாபெரும் சிக்கலில் இருக்கிறது. நீங்க கா யானை பன்னியெல்லாம் இல்லாத இடத்துலயே விவசாயம் செய்யறது அவ்வளவு பெரிய சிரமம். அப்ப இந்த பிரச்சனையோடு விவசாயம் செய்கிறவர்களுடைய அந்த வலியை புரிந்து கொண்டு அதற்கு தீர்வு காண வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதுதான் காட்டுயிர்களை காப்பாற்றுவதில் அக்கறையுடையவருடைய முதன்மையான குரலாக இருக்கணும். சென்னையில இருந்துகிட்டு, கோயம்புத்தூர்ல இருந்துகிட்டு, டெல்லியில இருந்துகிட்டு சேவ் டைகர், சேவ் வைல்ட் லைஃப்னு பேசுறது ஈஸி. அதுக்காக நம்ம பொது இடத்தில் குரல் கொடுப்பது ரொம்ப எளிது. ஆனா அதை ஒட்டி வாழக்கூடிய மக்களோடு சேர்ந்து கொண்டு அந்த மக்களும் நல்லா இருக்கணும், காட்டு வளங்கள் நல்லா இருக்கணும், இந்த முடிவை எடுத்து செயல்படுகிற போதுதான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். தீர்ப்பதற்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான தீர்வுகள் உண்டு. ஒரே தீர்வுல ஒரே நாள்ல இது தீர்க்க முடியாது. ஆனால் ஆங்காங்கே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான நல்ல வடிவங்கள் வந்திருக்கின்றன. அதெல்லாம் விரிவா பேசுறதுக்கு இப்ப நேரம் இல்லை. அதை பற்றி எல்லாம் பேசுகிற போதுதான் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை வலியை புரிந்து கொள்வதன் மூலமாகத்தான் மீண்டும் நாம வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை ஆர்வலர்களுடைய குரலான காடுகளையும் காட்டுயிர்களையும் காப்பாற்ற முடியும். இதுல வந்து அடிப்படையா ஒரு விஷயம் இருக்கு. இன்றைக்கு காலையிலிருந்து சிவராமன் ஐயாவுக்கு இன்னொரு நன்றி சொல்லணும். பாமையன் அவர்களுடைய தலைமையில் ஒரு ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அது வந்து திணை வாழ்வியல், திணை இயக்கம் பற்றி. திணைனா ஏதோ இலக்கண குறிப்பு, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படி அல்ல. இது நம்முடைய இந்த மண்ணுக்கான ஒரு உயர்ந்த, உலகத்தின் உயர்ந்த ஒரு மரபு. இந்த பூமிக்கு இன்னைக்கு இந்த பூமி பெரிய பிரச்சனையில் இருக்கு. இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய பிரச்சனை சுற்றுச்சூழல் பிரச்சனை தான். சுந்தரராஜன் அவர்கள் வந்து அதை பத்தி பேசுவார். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை எங்க இருந்து தேடணும்னா உலகத்துல யாருக்கு வேணாலும் சுற்றுச்சூழலுக்கு வகுப்பு எடுக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல எடுக்க கூடாது. ஏன்னா இந்த இயற்கையை புரிந்து கொண்ட, இயற்கையை பற்றிய பெரிய பெரும் புரிதல் கொண்ட ஒரு வாழ்க்கை நம் தமிழ் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. அது எங்க இருக்குதுன்னு கேட்டா சங்க இலக்கியத்தை தேடணும்னா அவ்வளவு வருது. அதான் திணை வாழ்வு. ரெண்டே ரெண்டு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒன்று, ஒரே வரியில ஒரு சங்க பாடல் சொல்லுது, மரம் சா மருந்தும் கொலார். மருந்து எதுக்கு சாப்பிடுவோம்? நோய் வந்ததுக்காக சாப்பிடுவோம். நோய் வந்துருச்சுன்னா மருந்தை தேடுவோம். அப்படி மருந்தை தேடுகிற போது உன் நோய்க்கான தீர்வு ஒரு மரத்துல இருக்குதுன்னா மரத்தினுடைய இலையில இருந்தா பறிச்சு சாப்பிட்டுக்க, காய் கனியில இருந்தா பறிச்சு சாப்பிட்டுக்க. ஆனா ஒரு மரத்தின் வேரில் தான் உன் நோய்க்கான தீர்வு இருக்குதுன்னா நோய் இருந்து விட்டு போகட்டும், மரம் சாகக்கூடாது என்று நினைத்த இரண்டாயிரம் வருட மரபு கொண்ட ஒரு பெரிய பண்பு நம்மிடம் இருந்திருக்கிறது. அந்த பண்பு தான் எதிர்கால உலகத்தை காப்பாற்றும். இந்த பண்பு உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் திணை வாழ்வு. இன்னொரு உதாரணம் இருக்குதுங்க. ஒரு தலைவன் ஒரு ஒரு கிராமம் வண்டி மாடு கட்டிட்டு போயிட்டே இருக்கான். எங்க வெளியே புறப்பட்டான், ஊரை விட்டு வெளியில எதுக்கோ வேலை விற்குமா போறான். அப்படி ஊரை விட்டு கிளம்பி போனா ஒரு காடு வருது. அந்த காடு வந்தோன்னே அவன் வண்டியை நிறுத்துறான். நிறுத்தி போயிட்டு இறங்கி அந்த மாட்டு கழுத்துல ஒரு மணி கட்டி இருக்குது. அந்த மணி நாக்கை இழுத்து கட்டுறான். சத்தம் வராம இருக்கணும். ஏன் சத்தம் வராம இருக்குதுன்னா, தாது உன் பறவை பேதூரலஞ்சி மணினா ஆர்த்த மான்வினை தேரன் இலக்கியம் பதிவு செய்து, காலை பொழுது பறவைகள் பூச்சிகள் தேன் சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த நேரத்துல என் மணி சத்தம் கேட்டு அந்த சிற்றினங்கள் சிற்றுயிர்கள் தொந்தரவாயிடக்கூடாதுன்ட்டு அந்த மணிநாக்க காட்டுகிற பண்பு இருந்திருக்கிறதே, அந்த பண்பு தான் இந்த உலகத்துக்கு தேவையான பண்பு. அந்த பண்பை உள்ளிட்டதுதான் நம்முடைய திணை வாழ்க்கை. இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குவோம். உலகத்திற்கு பெருமிதமான ஒரு பெரும் இயற்கை புரிதலை அறம் கொண்ட ஒரு வாழ்வை நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த வாழ்வை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த வாழ்வு இருந்தா போதும், இந்த காட்டுயிர்கள் பிரச்சனை எல்லாவற்றுக்கும் நாம் தீர்வு காண வேண்டும், தீர்வு காண முடியும் என்று சொல்லி உங்களோடு இந்த இயற்கை உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்புக்கு மீண்டும் திரு சிவராமன் ஐயா உள்ளிட்ட வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பினுடைய அனைவருக்கும் மணமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.